Hello everyone, welcome to Vision Online Academy. So இந்த வீடியோ நாங்கள் வந்து எங்களோட அகாடமியில் நடக்கிற ஆன்லைன் கிளாஸ் டீட்டெயில்ஸ் பற்றி நாங்கள் ஷேர் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ அதே இந்த வீடியோவில் நாங்கள் என்ன டாபிக் கவர் பண்ணுறோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து first one what is COA, சிஓஏனா என்னது, second one syllabus, third one வந்து உங்களுக்கு டியூரேஷன், ஃபோர்த் வந்து உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், ஃபிஃப்த்து வந்து உங்களுக்கு டைமிங் டீட்டெயில்ஸ். ஸோ இந்த 5 டாபிக் பற்றி நாங்கள் ஃபுல்லாக அந்த வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ணலாம். First one what is COA. So சிஓஏனா சிம்பிளாக சொன்னால் computer on office automation சொல்லுவாங்க. இது வந்து ஒரு டீட்டெயில்டு கோர்ஸு. ஸோ சிஸ்டம் எப்படி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து எஃபெக்டிவாக எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லித்தர போகிறோம் நாங்கள். இதில் வந்து உங்களுக்கு வேர்டு, எக்ஸலு, பவர் பாயிண்ட்டு, அதே மாதிரி ரீசன்ட் நியூ அப்ளிகேஷனாக இ ஆஃபீஸ் அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே இன்க்ளூட் ஆகுது. சிஓஏங்கிறது வந்து உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சர்டிஃபைடு கோர்ஸு. இது வந்து தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ரொம்ப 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 எஃபெக்டிவான ஒரு சர்டிஃபிகேட், ஓகேங்களா? ஸோ சிலபஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய டவுட் உங்களுக்கு இருக்குது. என்ன அப்படின்னா ஓல்டு சிலபஸ் வருமா இல்லாட்டி நியூ சிலபஸ் வருமான்னு டவுட் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக அப்டேட் பண்ணது நியூ சிலபஸ் தான், ஓகேங்களா? ஸோ நியூ சிலபஸ் வந்து மொத்தம் 2 டைப் உங்களுக்கு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் தியரி, செகண்ட் வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கல். ஸோ ஃபஸ்ட்டு வந்து தியரியில் பார்த்தோம் அப்படின்னா டோட்டலாக மொத்தம் 7 யூனிட் இருக்குது. ஸோ இதுதான் அந்த விசிபிள் பண்ணுறதே மொத்தம் 7 யூனிட். இதில் யூனிட் 5 வரைக்கும் ஓல்டு சிலபஸ் தான், யூனிட் 6, 7 தான் வந்து நியூ சிலபஸ், ஓகேங்களா? அதே மாதிரி scheme of valuation first paper உங்களுக்கு இதாக தியரி. ஸோ டோட்டலாக வந்து உங்களுக்கு 50 மார்க்கு, எக்ஸாம் டைம் 1 hour நடக்கு, மினிமம் பாஸ் மார்க் 20 தான் உங்களுக்கு இருக்குது. So MCQ 10 mark, match the following 10 mark, true or false 10 mark, multiple choice question வந்து உங்களுக்கு 2 மார்க்கு. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டோட்டலாக உங்களுக்கு சிம்பிளாக தான் உங்களுக்கு இருக்குது, ஓகேங்களா? அடுத்து ப்ராக்டிக்கல் எக்ஸாம் பார்த்தோம் அப்படின்னா ப்ராக்டிக்கலில் பார்த்தீங்கன்னா ஓவராலாக உங்களுக்கு வந்து 38 எக்ஸசைஸ் உங்களுக்கு இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து ஓல்டு சிலபஸாக 34 இருந்துச்சு, இப்போ 38. இது ஸ்கீம் ஆஃப் வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான், தியரி மாதிரி தான். Maximum mark 50, time 1 hour, minimum pass mark வந்து 20. இதில் இ ஆஃபீஸ் வந்து ஒரு கொஷின் கேட்பாங்க, எம்எஸ் ஆஃபீஸ், ஓப்பன் ஆஃபீஸ் சேர்ந்து ஒரு கொஷின் உங்களுக்கு கேட்பாங்க. ஸோ டோட்டலாக உங்களுக்கு வந்து 50 50 பிரித்து மினிமம் பாஸ் மார்க் 20 மார்க் போட்டிருப்பாங்க. இது டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பலாம் இல்லை, ஜஸ்ட்டு 1.5 மந்த்ஸ் நீங்கள் படிச்சிங்கனாலே எனஃப் தான் உங்களுக்கு, சரிங்களா? 6 மந்த்ஸ் 7 மந்த்ஸ் எல்லாம் படிக்கணும் அவசியமே கிடையாது. எங்களோட நீங்கள் 1.5 மந்த்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணால் ஷூராக நாங்கள் வந்து உங்களை வந்து பாஸ் பண்ண வச்சுருவோம். அதே மாதிரி கோர்ஸ் ஃபீஸ் ரொம்பலாம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. எங்கள் அகாடமியில் ஜஸ்ட் 999 தான் உங்களுக்கு கோர்ஸ் ஃபீஸ், ஓகேங்களா? ஜஸ்ட்டு 999, 999 மட்டும்தான் உங்களுக்கு வந்து கோர்ஸ் ஃபீஸ். உங்களுக்கு இந்த 999 நாங்கள் என்னென்ன உங்களுக்கு ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னா தியரி மெட்டீரியல் ஃப்ரீயாக கொடுத்துருவோம், ப்ராக்டிக்கல் மெட்டீரியல் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். அதே மாதிரி ஃப்ரீ சாஃப்ட்வேர் லைக் MS ஆஃபீஸை ஃபுல்லாக நாங்கள் ஃபுல்லாக கொடுத்துருவோம், ஓப்பன் ஆஃபீஸ் ஃபுல்லாக கொடுத்துருவோம், ஓகேங்களா?
சாஃப்ட்வேர் எல்லாமே லைஃப் டைம் ஆக்சஸ் உங்களுக்கு, சரிங்களா? நீங்கள் எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு சாஃப்ட்வேர் பிரச்சனை, தியரி பிரச்சனை, பிடிஎஃப் கொடுப்பாங்களா, எதுவுமே கவலை இல்லை. இன்னொரு இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, எல்லா கிளாஸுமே நாங்கள் ரெக்கார்டும் பண்ணி கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு கிளாஸ் நடக்குது அப்படின்னா அந்த கிளாஸ் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு நான் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ ஏதாவது ஒரு நாள் நீங்கள் வந்து லைவ் கிளாஸ் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்லை, நீங்கள் ரெக்கார்டிங் பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு ரெக்கார்டிங் நாங்கள் கொடுத்துட்றோம், அது போய் எல்லா மெட்டீரியல்ஸும் ஃப்ரீயாக கொடுத்துட்றோம், சாஃப்ட்வேர் நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துட்றோம், ஓகேங்களா? அதேமாதிரி டைமிங் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு வந்து டைமிங் வந்து பார்த்தா நாங்கள் ஈவினிங் 9 to 10 தான் நாங்கள் கிளாஸே கண்டக்ட் பண்ணுவோம். ஏன்னா அதுதான் கம்ஃபர்ட்டான டைமு. எல்லாருக்கும் ஒர்க் போயிட்டு வந்துட்டு, ஜென்ஸ்க்கு வந்து ஒர்க் போவாங்க, லேடிஸ் சமையல் வேலை முடிச்சுட்டு ஒர்க் கரெக்டாக இருக்குது. கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா மண்டே, வெனஸ்டே, ஃப்ரைடே 3 நாள் நடக்கும் உங்களுக்கு. ஏன்னா மண்டே நீங்கள் பண்ணிங்கன்னா டியூஸ்டே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க, வெனஸ்டேனா தர்ஸ்டே அந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. கிளாஸ் வந்து உங்களுக்கு வந்து கூகுள் மீட்டில் நடக்கும் உங்களுக்கு கிளாஸ், சரிங்களா? ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். யாருக்காவது உங்களுக்கு ஜாயின் பண்ண விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா, நான் டிஸ்பிளேல விசிபிள் பண்ணுற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்போ நீங்கள் காலோ நீங்கள் பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்கலாம், ஓகேங்களா? சிஓஏ தவிர உங்களுக்கு வேறு டவுட் இருந்தாலுமே நீங்கள் எப்போ வேணால் எங்களுக்கு கால் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இதோட வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். Thank you.